சென்னை அண்ணா நகரில் நேற்று இரவு பைக் மீது கார் மோதியதால் நிதின் சாய் என்ற கல்லூரி மாணவர் உயிரிழந்தார். நிதின் சாயின் பள்ளிக்கால நண்பருக்கு ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து சென்றபோது அடையாளம் தெரியாத மூன்று பேர் காரை ஏற்றி நிதின் சாயை கொலை செய்ததாக அவரது நண்பர்கள் பரபரப்பு குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணகுமார். வணக்கம் சரவணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னை அண்ணா நகர் மேற்கு பகுதியில நேற்று இரவு இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. முதலில் ஒரு சொகுசு கார் ஒன்று இரண்டு கல்லூரி மாணவர்கள் சென்றது இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதுல பின்னால் அமர்ந்திருந்த அயனாவரம் பகுதியைச் சேர்ந்த நித்தின் சாய் என்ற அந்த மாணவர் உயிரிழந்தார். இதற்கு பிறகுதான் இந்த விசாரணையில இது வேண்டுமென்றே ஒரு நபர், இந்த சொகுசு காரில் வந்த ஒரு நபர், அது உள்ளே அமர்ந்திருந்த ஒரு மூன்று நபர்கள் இவர்கள் மோதிவிட்டு அங்கு நிற்காமல் சென்றதாக போலீசாருடைய விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நித்தின் சாயினுடைய சக கல்லூரி நண்பர்கள் அவரும் அவர்களும் வந்து ஏற்கனவே இந்த காரில் வந்த அந்த நபர் வந்து ஏற்கனவே அந்த நித்தின் சாயினுடைய சில நண்பர்களிடம் பிரச்சனையில் ஈடுபட்டதாகவும், காரை ஏற்றுவது போல் அவர் வந்து மிரட்டல் விடுத்ததாகவும், அதனைத் தொடர்ந்து காரின் மீது தாக்குதல் நடத்திய பிறகு அங்கிருந்து வந்தவர்கள் அந்த காரில் வேகமாக வந்தவர்கள் அந்த இரண்டு இரண்டு பேர் மீதும் அந்த இருசக்கர வாகனத்தில் சென்ற நித்தின் சாயி மற்றும் அவருடைய நண்பர்கள் மீது மோதி இருப்பதும் போலீசாருடைய விசாரணையில அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து திட்டமிடப்பட்ட ஒரு கொலை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஏற்கனவே நித்தின் சாயினுடைய குடும்பத்தினர் தொடர்பாக புகார் அளித்திருக்கக்கூடிய நிலையில அவர் நேரில் பார்த்ததாக கூறும் அவருடைய நண்பர்களும் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவியை கைப்பற்றி அதில் இரு எதுவும் இது போன்ற காட்சிகள் பதிவாகி இருக்கிறதா, அதற்கு முன்னதாகவே இந்த நபர், அந்த காரில் வந்த நபர்கள் எல்லாம் வந்து அவருடைய நண்பர்களையும் இது போன்று மோதுவதற்கு வந்தாரா போன்ற அவர்கள் கூறக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை திரட்டும் பணியில போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்பொழுது வரையில இந்த வழக்கு வந்து வில்லிவாக்கம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு, அதாவது திருமங்கலம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு இருப்பு வில்லிவாக்கம் பகுதியில வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் இருக்கிறது. அங்குதான் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதில் வந்து இது வேண்டுமென்றே வந்து திட்டமிடப்பட்ட ஒரு கொலையாக இருக்கும் பட்சத்துல அவற்றை வந்து திருமங்கலம் போலீசாருக்கு இந்த வழக்கை மாற்றுவதற்கும் திட்டமிட்டிருப்பதாக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களிடம் தற்பொழுது புகாரை வாங்கி தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும், அதே போன்று இந்த விபத்தை அதாவது காரில் கொண்டு மோதிய அந்த நபர்கள் நான்கு பேர், காரில் இருந்த மூன்று பேர் உட்பட மொத்தம் நான்கு பேரையும் வந்து சந்துரு என்ற அந்த நபர் வந்து லயோலா கல்லூரியில் படித்து வருவதாகவும் அவரை தேடி வருவதாகவும் ராமாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் வந்து போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களை தேடி தனிப்படை போலீசார் அங்கு விரைந்து சென்றிருப்பதாகவும் போலீசார் தரப்புல கூறப்பட்டிருக்கிறது.
எங்களோட ஃப்ரெண்டோட ஒருத்தனுக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எங்களோட வீட்டுக்கிட்ட தான் இருந்தோம். இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு அண்ணா நகர் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் கிட்டே போனோம். போனப்போ தான் வந்து எங்களோட ஸ்கூலில் படித்த ஜூனியர் பசங்க அங்கே இருந்தாங்க. அவங்கள பார்த்தோம். அவங்கள பார்த்தோன்னே அவங்க ஏதோ பிரச்சனைன்னாங்க. சரி, ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறாங்களே, என்னாச்சுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்லேருந்து கிளம்பி திருமங்கலம் பிரிட்ஜு கீழே போயிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஒரு எஸ்பிஓ ஸ்கூல் இருக்கும், அங்கே போனோம். அங்கே போனதுக்கப்புறம் யாருமே இல்லை. இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் திரும்பி வந்துட்டோம். வந்துட்டதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனப்போ தான் அங்கே ஒரு கார் வந்தது. அங்கே ஒரு கார் வந்து காரில் யார் யாருன்னு தெரியும், மூணு பேர் நாலு நாலு பேர் சரியாக தெரில. ஆனால் ரேஞ்ச் ரோவர் கார், அந்த கார் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த காரில் இருந்தவங்க வந்து அவங்க என்ன எ- அவங்க ஒரு வ- இதோட தான் வந்து அங்கே நிற்கிற எல்லார் மேலேயும் கார் ஏற்றுறதுக்காக ஃபாஸ்ட்டாக வந்து ட்ரிஃப்டெல்லாம் பண்ணி இது பண்ணாங்க. எல்லாரையும் பயமுறுத்துனாங்க. நாங்கள் எல்லாருமே கலைஞ்சிட்டோம், அங்கேருந்து கலைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த காரை இடிச்சிட்டு போனதால் என்ன பண்ணோன்னா, எங்களை அவன் நிறுத்தா இடிச்சிட்டு நிறுத்தாமல் போகிறானேன்னு சொல்லிட்டு கீழேருந்து கல் எடுத்து கார் மேலே அந்த ஜூனியர் பசங்க, எங்களோட ஜூனியர் பசங்க அடிச்சு கண்ணாடியை உடச்சிருக்கானுங்க. உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் அதே இடத்துல தான் இருந்தோம். இந்த என்னோடய ஃப்ரெண்டு அபின்ற பையன் வந்து நான் நித்தினை பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அவன் அதை பார்த்தோன்னே பயந்துட்டு இருக்கான் போல். ஸோ அதனால் வந்து அவன் அங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் இவங்களும் அதே சைடு ரோடில் கனெக்ட் ஆகி இவங்க அவங்கள பார்த்து அப்போது அப் அபி அந்த எங்களோட ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவனுங்க ஓட்டின வண்டியை அந்த கார்காரனுங்க இடிச்சிட்டானுங்க. இடிச்சிட்டு அது எஸ்பிஐ ஸ்கூலில் நடந்தது இது. இடிச்சிட்டு அபின்றவனுக்கு இங்கே தையல் போட்டிருக்காங்க, இவ்வளோ பெருசாக தையல் போட்டிருக்காங்க. நித்தின்றவன் என்னோடய ஃப்ரெண்டு, அவன் உயிரே இல்லை இப்போது, அவன் உயிரே இல்லை இப்போது. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர லேட் ஆகி என் ஃப்ரெண்டு இறந்து அதுக்கப்புறம் இப்போது மார்ச்சுரியில் இருக்கான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.